வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அதிரடியான ஏற்றங்கள்ல காணப்படுது. இதே நேரத்தில் போன வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்தாயிரம் ஐம்பத்தி நாலாயிரம் இந்த தங்கத்தோட விலை இப்போ ஆல்மோஸ்ட் எழுபத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. தங்கத்தோட விலை எப்பவுமே ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி தான் இருக்கும். இருந்தாலும் உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்தனால இந்த வருடத்தில் தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டது. இருந்தாலும் இந்த வருடத்தில் ஏற்றத்திலிருந்து மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்றம் சரிவில் காணப்பட்டாலும் மேலும் ஏற்றமடைறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பதினெட்டு ரூபாய் தொண்ணூறு பைசாவும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை இன்னைக்கு சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலையில ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரம் வரை அதிகபட்சமாக இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே வேளை நம்ம அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதே வேளை இருபத்தி நான்கு கேரட் கூட எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தா இன்னைக்கு எழுபத்தி எட்டாயிரத்து நானூத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் தான் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் சரிவா மாறுறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு நானூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரம் இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழல்ல நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் சரிவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்படுது. இப்படி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்ப இதுல வந்து ஆயிரத்தி நூறு இரநூறாகும், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல தங்கத்தோட விலை எப்பவுமே ஒரே மாதிரி ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவோ இருக்காது. ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி தான் இருக்கும். அதே போல இந்த வருடத்துல ஒரு அளவை தாண்டி உயர்ந்தது மீண்டும் சரியுமாங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் சரிஞ்சா மட்டும்தான் அந்த சரிவுங்கிறது இங்க பெரிய விஷயமா இருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது இல்லாமையும் தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவாக தான் காணப்படும். இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் சரிவில் காணப்படுகிறது. தொள்ளாயிரம் புள்ளிகள் சரிவில் காணப்படும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் உயர்ந்து கொண்டே வருகிறது. இந்த வாரத்தில் இந்த வாரத்தின் தொடக்கத்தில் நமக்கு தங்கத்தின் விலையானது நல்ல சரிவிலேயே தொடங்கியது. இந்த வாரம் முழுவதும் சரிவு தொடங்கும் என்று பார்த்தால் அதிரடியான ஏற்றங்களின் மூலம் மீண்டும் தங்கத்தின் விலையானது ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது இன்று.